அனைத்து முன்னாள் படை வீரர்கள், இந்நாள் படை வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிறது வீட்டு வரியிலிருந்து விலக்கு. தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் வீட்டு வரி விலக்குக்கு பதிலாக மீளப் பெறுவதில் என்று அரசாணை செய்யப்பட்டது. அதில் நிறைய குறைபாடுகள். எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃபிட பேரில் இருந்தால் அவங்க அதுக்கு எலிஜிபிள் இல்லை. இரண்டு ஓய்வூதியம் பெற்றால் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு எலிஜிபிள் இல்லை. வருவா வருமான வரி செலுத்தினால் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு அதில் எலிஜிபிலிட்டி இல்லை. இது சார்ந்து நிறைய பிரச்சனைகள். அதற்காக நான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தற்போது இருந்த முன்னாள் படைவீரர் நல அமைச்சர் திரு சிவா மீ மெய்யநாதன் அவர்களுக்கும் பல முறை கடிதம் அனுப்பினேன். அந்த நிலையில் முன்னாள் படை வீரர்களின் நலத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி அவர்கள் நியமிக்கப்பட்டார். அவரிடம் நேரடியாக சென்று வீட்டு வரியில் இருக்கும் அந்த பிரச்சனைகளை பற்றியும் மற்ற மாநிலங்களில் இது எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அது சார்ந்தும் கடிதம் மூலம் நான் அவருக்கு கொடுத்தேன். ஆனால் கடந்த ஒன்றரை வருடங்களாக திருமதி கயல்விழி மினிஸ்டர் எக்ஸ் சர்வீஸ்மேன் சார்ந்த எந்த ஒரு நலத்திட்டத்துக்கும் நேரடியாக அழைத்தும் கடிதம் கொடுத்தும் பல முறை தொலைபேசியில் முயற்சி செய்தும் அவர் அட்டன் பண்ணவே இல்லை. இந்த நிலையில மற்றும் சில மினிஸ்டர்கிட்டையும் எம்எல்ஏ அவர்களிடமும் இந்த பிரச்சனைகளை நான் நேரடியாக சென்று பேசினேன்.
அப்போதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சட்டசபையில் இதை சார்ந்து விவாதிக்கப்படும் என்று கூறினார்கள். ஆனால் யாரெல்லாம் நம் போய் சந்திச்சோமோ அவங்க யாருமே அதுக்கு எவ்வளவு அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமோ கொடுக்கல. இந்த நிலையில் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மென் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷன் விதவையர் கட்டமைப்பின் செக்ரட்டரி திருமதி ஜோதி அவர்களின் முயற்சியால் ஒட்டப்பிடாரம் எம்எல்ஏ அவர்கள் ஸ்ரீ சண்முகையா அவர்களிடம் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அப்போது எம்எல்ஏ அவர்களிடம் முன்னாள் படை வீரர்கள் மற்றும் இந்நாள் படை வீரர்களின் வீட்டு வரியும் மற்ற சில நலத்திட்டங்களில் ஏற்பட்டிருக்கும் குறைகளை சார்ந்து நான் அவரிடம் அறிவித்தேன். அப்போது அவர் வரும் சட்டசபையில் கேள்வி நேரத்தில் என்னால் இதை சட்டசபையில் சொல்ல முடியும் என்று வாக்குறுதி கொடுத்து நேற்று இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ்நாடு சட்டசபையில் கொஸ்டின் அவர் கேள்வி நேரத்தில் தமிழ்நாடு முன்னாள் படை வீரருக்கு அளிக்கப்பட்ட வீட்டு வரி விலக்கில் இருக்கும் பிரச்சனைகளை குறித்து அவர் எடுத்துரைத்தார். தற்போது அதை நாம பார்ப்போம்.
ஏற்படுத்த வேண்டிய தேவை எழவில்லை என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முகையா.
திராவிட மாடல் ஆட்சியில் இது போன்ற பல்வேறு பல்வேறு திட்டங்களை செய்து கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியும். மீண்டும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முன்னாள் இராணுவ வீரர்களின் வீட்டு வரி மீளப்பெறுதலை நீக்கி விலக்கு அளிக்கப்பட வேண்டும். முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு மனைவியின் பெயரில் உள்ள சொத்துக்கள் இருந்தால் வீட்டு வரி செலுத்த வேண்டியுள்ளது, இவர்களுக்கும் விலக்கு அளிக்கப்பட வேண்டும். இரண்டு ஊதியம் பெறும் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் வருமான வரி செலுத்தும் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் வீட்டு வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று இவருடைய நீண்ட நாள் கோரிக்கை. இந்த கோரிக்கையை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முன்னாள் இராணுவத்திற்கான படை வீரர்களுக்கான அந்த வீட்டுக்கு வரிக்கான வரியை மீள பெறும் திட்டம் தான் நம்முடைய அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா இவங்க வீட்டை யாருக்கிட்டையாவது விற்றுட்டாங்கன்னா திருப்பி நம்ம ஒரு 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 டைம் வந்து அந்த வரி விலக்கு கொடுத்துட்டாங்கன்னா அது வேற யாராவது வீடை வாங்கிட்டாங்கன்னா அது வரி செலுத்த முடியாமல் போகும். அதனால தான் குறைந்த அளவில் தான் வந்து அந்த சொந்த வீடு வச்சுருக்கவங்க இருக்கனால குறைந்த அளவு தான் வரி செலுத்துவதனாலும் அதை வந்து கட்டிட்டு உடனடியாகவே நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம படை வீரர்கள் நலத்துறை மூலமாக அந்த பணத்தை மீள அனுப்புவது அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே போல் அந்த இன்னொரு கோரிக்கையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து மானிய கோரிக்கையின் போது நாங்கள் அதை பற்றி விளக்கமாக சொல்கிறோம்.
தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முன்னாள் படை வீரர்கள் மற்றும் இந்நாள் படை வீரர்கள் அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோவில் என்ன விளக்கம் சண்முகையா அவர்கள் சொன்னது, அதுக்கு மாண்புமிகு அமைச்சர் திருமதி கயல்விழி அவர்கள் என்ன பதில் அளித்தார்கள், அந்த பதில் மிகவும் கவலைக்கு இடமாக இருக்கின்றது. ஒரு அமைச்சர் அவர் சார்ந்த துறையை பரிபூர்ணமாக இல்லை என்றாலும் கொஞ்சமாவது அந்த துறையை சார்ந்த அறிவு இல்லாமல் அவர் இரண்டு வார்த்தைகள் கூறியிருக்கார். ஒன்னு, முன்னாள் படைவீரர்களுக்கு அதிகமாக சொந்த வீடுகள் இல்லை என்று. திராவிட ஆட்சியில் இந்த ஒரு சொல் இருக்கக்கூடாது என்று நாங்கள் அனைவரும் விரும்புகிறோம். விரைவில் முதலமைச்சர் இந்த விஷயத்தில் அனைத்து முன்னாள் படை வீரர்களுக்கும் சொந்தம் வீடு இருப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் முன்னாள் படை வீரர்களுக்கு யாருக்கெல்லாம் சொந்த வீடு இல்லையோ குடிசை வாரிய திட்டத்தில் ஏற்கனவே அளிக்கப்பட்ட வீடுகள் ரூபாய் ரெண்டு லட்சம் இருந்தால்தான் இது கொடுக்கப்படும் என்று நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு விஷயம் மாண்புமிகு கயல்விழி அமைச்சருக்கு தெரியாது என்று நினைக்கிறேன். அடுத்ததாக அவர் கூறியது, வீட்டு வரியிலிருந்து விலக்கு அளித்தால் ஏதாவது சந்தர்ப்பத்தில் சூழ்நிலையில் அந்த வீடு விற்கப்பட்டால் பிரச்சனைகள் வரும். மாண்புமிகு அமைச்சரே, வீட்டு வரி விலக்கு வீட்டுக்கு அல்ல, நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்து கொண்டிருக்கும் இந்நாள் மற்றும் முன்னாள் படை வீரர்களுக்காக உள்ள அது சலுகை அல்ல. அந்த வீட்டு வரி மானியம் that is glorious. அனைத்து மாவட்ட மாநிலங்களும் கொடுக்கப்படும் ஒரு பெருமை சார்ந்த பத்மபூஷன் பத்மஸ்ரீ போல உள்ள ஒரு குளோரியஸ் கேலண்டரி, அது மானியம் அல்ல. மற்றும் அமைச்சர் அவர்களே, வீடு விற்றுவிட்டால் அடுத்தவருக்கு போய்விடும் என்று ஒரு சட்டசபையில் அமைச்சர் சொல்வது மிகவும் கவலை அளிக்குது. இந்த வீட்டு வரி சார்ந்து பல முறை தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கு நான் கடிதம் அனுப்பியுள்ளேன். மற்ற மாநிலங்களில் முப்பத்தி ரெண்டு மாநிலங்களிலும் முழுமையாக வீட்டு வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் தமிழ்நாட்டிலும் அனைத்து முன்னாள் படவீரர்களுக்கும் முழுமையாக வீட்டு வரியிலிருந்து விலக்களிக்க வேண்டும். அதில் உள்ள சில கிரைட்டேரியா கட்டுப்பாடுகள் தளர்த்த வேண்டும். குறிப்பாக மனைவியின் பேரில் வீடு இருந்தால் கொடுக்கிறதுக்குள்ள வாய்ப்பில்லை. இந்த மாதிரி உள்ள விஷயங்களை மாற்றி இந்த பட்ஜெட்டில் அனைத்து முன்னாள் படை வீரர்களுக்கும் வீட்டு வரியிலிருந்து முழுமையாக விலக்கு என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் வரும் சட்டசபையில் அறிவிப்பார் என்று நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறோம். இது மட்டுமல்லாமல் தற்போது முதலமைச்சரின் திறன் மேம்பாடு திட்டம், காக்கும் கரங்கள், இது எல்லாமே தமிழ்நாடு பிளாக் டே ஃபண்டு, இந்த ஃபண்டிலிருந்து தான் கொடுக்கப்படுகிறது. இந்த ஃபண்டு பல வருடங்களாக கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ராஜ்ய சைனிக் போர்டு அக்கவுண்டில் தற்போது இருக்கின்றது. இந்த விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடந்த ஒரு கூட்டத்தில் நேரடியாக திரு சிவா வி மெய்யநாதன் அவர்களிடம் கூறி முதலமைச்சரின் அறிவில் இந்த நலத்திட்டங்கள் தற்போது செயல்பாடுக்கு வந்திருக்கிறது. அனைத்து எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் தெரியும். ஆனால் அரசு எந்த ஒரு நலத்திட்டங்கள் செய்தாலும் ஐஏஎஸ் அதிகாரிகள், அது ராஜ்ய சைனிக் போர்டு இருந்தாலும் செக்ரட்டரியேட் இருந்தாலும் இல்லை எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மாவட்ட ஆட்சியராக இருந்தாலும் அது சார்ந்து ஆழமாக ஆராய்ந்து செயல்படுவதற்கு பதிலாக மேலோட்டமா சில தீர்மானங்கள் செய்வதால் அரசின் சரியான நலத்திட்டங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் சார்ந்தவர்கள் அந்த நலத்திட்டம் பெறுவதற்கு மிகவும் கடினமாக இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக சிவாவி மெய்யநாதன் அவர்களிடம் நாங்கள் மீட்டிங்கில் இந்த விஷயத்தை எடுத்து வச்சு அனைவருக்கும் டைலர் மிஷின், தையல் மிஷின் கொடுப்பதற்கு அரசாணை இடப்பட்டது. அதில் எந்த விதமான சரத் கிரைட்டேரியா இல்லையா இருந்தது. தற்போது அரசியல் சாணக்கியர் என்று நினைத்து கொண்டிருக்கும் சில ஐஏஎஸ் அதிகாரிகள் அதுக்கு கட்டளை போட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சான்றிதழ் பெற்றால் மட்டும்தான் அந்த தையல் மிஷின் கிடைக்கும் என்றும், நாற்பது வயதுக்கு மேற்பா மேலே உள்ள முன்னாள் படை வீரர் மனைவி இல்லாட்டி குழந்தைகளுக்கு கிடைக்காது என்றும் அரசாணை கொள்கை முடிவு எடுத்துள்ளது. இதுக்கெல்லாமே காரணம் சில அக்கறையற்ற ஐஏஎஸ் அதிகாரிகளின் செயல்பாடுகள் தான். இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் படித்து வந்து அரசின் கட்டளைக்கு சில இடங்களில் மாறாக செயல்படுவதால் முன்னாள் படை வீரர்களின் பல நலத்திட்டங்கள் தற்போது பயன்படுத்த முடியாமல் நிலுவையில் உள்ளது. ஸ்டாப் பண்ணிடுது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு எம் கே ஸ்டாலின் சார் அவர்களிடம் அனைத்து முன்னாள் படை படை வீரரின் சார்பாக எங்களுடைய கோரிக்கை, எங்கள் பிரச்சனையை புரிந்து அந்த பிரச்சனைக்குள்ள தீர்வு காணும் அக்கறையோடுள்ள அமைச்சர்களை எங்கள் நல அமைச்சராக பொறுப்பளிக்க வேண்டும் என்று மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கு எடுத்துக்காட்டாக மாண்புமிகு அமைச்சர் சிவா வி மெய்யநாதன் போலுள்ள எங்க கூட தொடர்ந்து பயணிக்கும் விதத்தில் அமைச்சர் அவர்கள் அவர்களை எங்களது நலத்துறைக்கு பரிந்துரை செய்தால் எங்கள் பிரச்சனையை மிகவும் எளிவாக தீர்வு செய்ய முடியும் என்று நாம் கருதுகிறோம். அது மட்டுமல்லாமல் சில அமைச்சர்கள், முக்கியமாக தற்போதுள்ள கயல்விழி மேடம் அவர்கள் பல முறை தொலைபேசியிலும் அவரை தொடர்பு கொள்வது மிகவும் கடினமாக இருக்கின்றது. தற்போதுள்ள சூழ்நிலையில் முன்னாள் படை வீரர்களை போலீஸ் டிபார்ட்மெண்ட் மிகவும் கடினமாக உள்ள செயல்பாடுகள் இதெல்லாம் தினம்தோறும் நாம் டிவியில் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த மாதிரியுள்ள எக்ஸ் சர்வீஸ் மேன்களுடைய பிரச்சனையில் நேரடியாக கண்காணித்து செயல்படும் அமைச்சர்களை வரும் காலங்களில் நலத்துறை அமைச்சராக அமர்த்த வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு அனைத்து முன்னாள் படை வீரர்களும் இந்நாள் படை வீரர்களும் இந்த வீடியோ பார்த்தீங்க. இது வந்து ரொம்பவே சிறு சிறு ஒரு பிரச்சனைகள் மட்டும்தான். ஆனால் தமிழ்நாடு அரசின் சில கொள்கை முடிவுகள் மொத்தம் தமிழ்நாடு இராணுவ வீரர்களின் நாட்டுப்பற்றோடுள்ள அந்த சேவையை கொச்சப்படுத்தும் விதத்தில் சில அரசாணைகள் போடப்பட்டுள்ளது. இது சார்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அந்த ஒரு வீடியோவில் நான் பேசியுள்ளேன். அந்த இராணுவ வீரர்களின் நாட்டுப்பற்றுக்கு கொச்சப்படுத்தும் விதத்தில் உள்ள அந்த அரசாணை மாற்ற வேண்டும் என்று மாண்புமிகு சிஎம் அவர்களுக்கும் கவர்னர் அவர்களுக்கும் நான் கடிதம் அனுப்பியுள்ளேன். தற்போது வரை எந்த பதிலும் வந்ததில்லை.
அந்த அரசாணையை மாற்றுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னால் நான் அனைத்து தமிழ்நாடு முன்னாள் படை வீரர்கள் சங்கங்களும் கட்டமைப்புகளும் தலைவர்களை சேர்த்து வீடியோ கான்ஃபரன்ஸ் செய்வதற்கு முடிவு செய்துள்ளேன். அந்த வீடியோ கான்ஃபரன்ஸுக்கு பிறகு அந்த அரசாணை என்ன, ஏன் இப்படி இந்த அரசாணை செய்யப்பட்டது, இது சார்ந்து இப்பொழுதுக்கு இந்த வீடியோ அவ்வளவுதான். வணக்கம். வந்தே மாதரம்.